கண்ணுதலும் கண்டக்கரையும் கரந்தருளி மண்ணிடையின் மாக்கள் மலம் அகற்றும் வெண்ணெய் நல்லூர் மெய்கண்டான் என்று ஒரு கால் மேவுவரால் வேறு இன்மை கை கண்டார் உள்ளத்து கண். சிற்றம்பலம். இதில் குடியிருக்கும் தில்லைக்கூத்தன் திருவருளை சிந்திக்கின்றோம். திருக்கைலாய பரம்பரை மேன்மைகோள் சைவ ஆதரவாளர் கொண்டிருக்கும் திரு தருமபுராதீனம் குருமுகா சன்னிதானம் கலந்திருக்கும் திக்கு நோக்கி வணங்குகின்றோம். கூடியிருக்கும் திருநேற்று சார்புடைய அடியார் பெருமக்கள் அனைவர் திருவடி வணங்குகின்றோம். அதற்கு வணக்கம். நம்முடைய நான்காம் ஆண்டு மாணவர்கள் மாணவர்களுக்கான சாஸ்திர பாட வகுப்புகளில் நாம் இதுவரைக்கும் சங்கற்ப நிராகரணம், போற்றி பகருடை, நெஞ்சு விடு தூது இவையெல்லாம் பார்க்காத சாஸ்திரங்கள் என்ற அடிப்படையில் பார்த்து வந்திருக்கிறோம். அதில் நமக்கு மிச்சமாக இருப்பது இருபா இருபது உண்மை நிறை விளக்கமா இரண்டும் இருக்கிறது. அதில் இருபா இருபது என்கின்ற பாடத்தை இன்று நாம் தொடங்க இருக்கிறோம். இரு பா இருபது என்பது அந்த நூலினுடைய அமைப்பை பொறுத்தே பெயர் பெற்றிருக்கிறது. இருவகை பாக்களாலே அருளப்பட்ட இருபது பாடல்கள் என்ற அர்த்தம் இதற்கு. ஒன்று வெண்பாவாகவும் இன்னொன்று ஆசிரியப்பாகவும் அமைந்திருக்கிறது. இதுதான் நூலுடைய வடிவம். இந்த நூலை நமக்கு திருத்துறையூர் அருணந்தி சிவாச்சாரியா பெருமான் அருளை செய்திருக்கிறார். சைவ சமய பதினான்கு சாஸ்திரங்களில் மெய்கண்டாருடைய சீடராக, தலைமையான சீடராக விளங்கக்கூடிய அருணந்தி பெருமானார் நமக்கு இரண்டு சாஸ்திரத்தை அருளி செய்திருக்கிறார். இந்த சிவஞான சித்தியார் இன்னொன்று இந்த இருபா இருபது. இந்த இருபா இருபது என்பது ஒரு கேள்வி நூலாக மட்டுமே அமைந்திருக்கிறது. எப்படி வினாவெண்பா என்பது ஒரு கேள்வி மட்டுமே கேட்கக்கூடிய ஒரு நூலோ, அதே போல அருணந்தி பெருமானாலே மெய்கண்ட தேவநாயனாரிடத்தை கேட்கக்கூடிய சில கேள்விகள், அந்த கேள்விகள் எல்லாம் மிக நுட்பமான கேள்விகள், நமக்கு சிந்தனையை தூண்டக்கூடிய கேள்விகள். அந்த கேள்விகளுக்கு விடை எங்கு இருக்கிறது என்றால் சிவஞான போதத்திலும் சிவஞான சித்தியாரிலும் இருக்கிறது. அதனால் சிவஞான சித்தியாரை படித்தவர்களுக்கு தான் இருபா இருபது படித்தால் தெரியும், அல்லது இருபா இருபதை படித்தவர்களுக்கு சிவஞான சித்தியார் படித்தால் தான் அந்த கேள்விகளுக்கான விடை புரியும். அப்படிப்பட்டதாக இந்த சாஸ்திரம் அமைந்திருக்கிறது. இந்த சாஸ்திரத்தில் முதல் பாடல் நமக்கு மெய்கண்ட தேவநாயனுடைய துதியாக அமைந்திருக்கிறது. ரெண்டாவது பாடல் உயிருடைய பக்குவத்தை பற்றிய கேள்வியாக அமைந்திருக்கிறது. சிவபெருமான் உடனாக இருந்து அறிவிக்கிறார், ஒன்றாய் உடனாய் வேறாய் இருந்து அறிகிறார் என்பதில் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், அவற்றை பற்றின விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த பாடலில் தான் நமக்கு மூன்று திருமுறை பாடல்கள் மேற்கோளாக காட்டப்பட்டிருக்கிறது. ரொம்ப அற்புதமான விஷயம். அவற்றையெல்லாம் நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். இந்த முதல் பாடல், இப்போ தொடக்கத்தில் நம்ம துதித்து சிந்தித்த பாடல் மெய்கண்ட தேவநாயனாருடைய துதி. ஏற்கனவே நாம் குருநாதரை பற்றி சிந்திக்கும் பொழுது குருவே சிவம் என கூறினன் நந்தி என்பதாக திருமூல தேவநாயனார் சிந்தித்ததை பார்த்திருக்கிறோம். குருநாதனும் சிவபெருமானும் வேறு வேறு அல்ல, இருவரும் ஒரே ஆட்கள் தான். சிவபெருமான் தான் குருநாதராக வந்திருக்கிறார். குருநாதர் என்பவர் மானுட சட்டை தாங்கிய சிவம். பார்வை என மாக்களை முன்பட்டி பிடித்திருக்காம் போர்வை என காணா புவி என்று காட்டப்பட்டிருக்கிறது. அதனால குருவே உன் குற்றேவல் செய்வேன் என்று சுந்தரமூர்த்தி சாமி சொல்லியிருக்கிறார் சிவபெருமானை பார்த்து. அதனால இந்த குருநாதரை நாம் சிவபெருமானாகவே பார்ப்பது வழக்கம். அதனால் இங்கே துதிக்கும் பொழுதே நமக்கு குருநாதரை துதித்து தான் நூலே ஆரம்பிக்கிறது. இதே போலதான் நம்முடைய முத்தி நிச்சயத்திலையும் பார்த்தீங்கன்னா முதல் பாடல் குருநாதருடைய துதியாகவே அமைந்திருக்கும். நம்ம பார்க்கலாம். முத்தி நிச்சயத்தில் உரை எழுதும் பொழுது மெய்கண்ட முதல் பாடல் பார்த்தீங்கன்னா இது முத்தி நிச்சயம் பாட்டு நான் சொல்றேன். சீர்மேவு ஆரூர் சிதம்பரநாதன் எனும் பேர்மேவு ஞான பிரகாசன் தார்மேவு சேவடிகள் போற்றி திகழ் முத்தி நிச்சயம் ஒன்று ஆவது என மொழிவேன் யான் என்று முதல் பாடல். நம்ம சிவஞான சித்தியாரா இருக்கட்டும், சிவபிரகாசம் ஆகிய நூல்கள்லாம் பாருங்க, விரிவாக பாயிரம் இருக்கிறது. அதுல தொடக்கத்துல காப்பு செய்யுள், பிறகு சிவபெருமானுடைய துதி, அப்புறம் அம்பாளுடைய துதி, அப்புறம் விநாயகர் பெருமானுடைய துதி, திரும்ப முருகப்பெருமானுடைய துதி, அப்புறம் சில நூல்களில் பார்த்தீங்கன்னா சந்தானாச்சாரிய சமாச்சாரிய குறிப்பு துதிகள்லாம் இருக்கும். புராணங்கள்லாம் பின்னாடி வந்த கந்த புராணத்திலாம் பார்த்தீங்கன்னா சந்தானாச்சாரிய சமயாச்சாரிய துதி எல்லாமே இருக்கும். அப்புறம் திரும்ப தன்னுடைய குருநாதருடைய துதி, குரு பரம்பரை, அறுபத்தி மூவர் துதி, இப்படி எல்லாமே வரிசையாக வைக்கப்பட்டிருக்கும். இப்படி இருக்கும் பொழுது இந்த இருபாய் இருபதையும் பாருங்க, நம்முடைய முத்திநீச்சத்தையும் பாருங்க, காப்பு செயலே இல்லை, தொடக்க பாடலே குருநாதருடைய துதியாகத்தான் இருக்கு. குருநாதருடைய குருநாதரை துதித்து நான் இந்த நூலை சொல்லுகின்றேன் என்றே குருஞான சம்பந்த பெருமான் ஆரம்பிக்கிறார். சீர்மேவும் ஆரூர் சிதம்பரநாதன். இது சிதம்பரநாதன் என்பது கமலஞான பிரகாசருடைய பெயர். அவருக்கு இரண்டு பெயர் இருப்பதாக சொல்லுவார்கள். ஒன்று செங்கமல பொற்பாதன், இது கமலஞான பிரகாசனுடைய பெயராக சொல்லப்படுகிறது. செங்கமல பொற்பாதன் என்பது திருவாசகத்தில் வரக்கூடிய அடி. செங்கமல பொற்பாதன்.
வந்து நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி அப்படின்னு அந்த திருப்பள்ளி எழுச்சியில் வரும். செங்கமல பொற்பாதன் என்று இரண்டு மூணு இடத்துல அவருடைய பெயர் குறிக்கப்பட்டிருக்கிறதுனால அவருடைய இயற்பெயர் செங்கமல பொற்பாதனா இருக்கும் போல இருக்கு என்ற ஒரு ஆராய்ச்சிக்கு வருகிறார்கள். இன்னொன்று சிதம்பரநாதன் என்பது. சிதம்பரநாதன் என்பதும் நமக்கு அவருடைய இயற்பெயராக இருக்கலாமோ என்று ஆராய்ச்சி குறிப்பு இருக்கிறது. அதனால தான் கமலை ஞானப்பிரகாசர் அடைந்து அவருடைய சமாதி அமைந்திருக்கக்கூடிய இடத்துக்கு சிதம்பரநாதன் கொள்ளை என்றே பேர். எப்பவுமே இப்பவும் அந்த இடத்துக்கு பேர் சிதம்பரநாதன் கொள்ளைன்னு பேர். அது சிதம்பரம் நம்ம திருவாரூரில் இருக்குது. அவருடைய அஸ்தியை புதைச்ச இடத்துல கோயில் அமைத்திருக்கிறார்கள். அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நம்ம குருமகாசனிதான் தான் பண்ணி வச்சாங்க. அது கமல ஞானப்பிரகாசர் கோயில். அங்கே கல் திருமேனி எழுந்தருள பண்ணப்பட்டிருக்கிறது. நம்ம தருமையாதின ராஜாங்கட்டளைன்னு திருவாரூரில் இருக்குது. நீங்கள் போயிருப்போம் எல்லாரும் நினைக்கிறேன். திருவாரூர் தேர் கூட போயிருந்தோம். தருமையாதினத்துடைய ராஜாங்கட்டளைன்னு பேர். அங்கே கமலஞான பிரகாசருக்கு உலோக திருமேனி எழுந்தருள பண்ணப்பட்டிருக்கிறது. அதையும் நம்முடைய மகாசன்னிதானம் வியாழக்கிழமை தோறும் வழிபாடு செய்கிறார்கள். அதனால் அவருடைய சமாதி இருந்த இடத்துக்கு பேர் என்னவா? சிதம்பரநாதன் கொள்ளைன்னு பேர். அதனால சிதம்பரநாதனும் பேருமேவு ஞானப்பிரகாசன் என்று சொல்றார். இதுல தெரியுது பார்த்தீங்களா? அவருடைய பேர் என்னவா? சிதம்பரநாதன் எனும் பேர். அவருடைய தீட்சா நாமம் தான் என்னவாகுது? பரம்பரை நாமம் தான் ஞானப்பிரகாசன் என்று வருகிறது. தார்மேவு சேவடிகள் போற்றி, அப்போ தன்னுடைய குருநாதருடைய மாலை அணிந்திருக்கக்கூடிய சேவடிகளை போற்றி திகழ் முத்தி நிச்சயம் ஒன்று ஆவதென மொழிவேன் யான் என்று குருநாதரை துதித்து இவர் தொடங்கியிருக்கிறார். இதற்கு வெள்ளியம்பல முனிவர் ரொம்ப அற்புதமாக பாடியம் பண்ணியிருக்கிறார். இதற்கு சிவபெருமானை துதிக்காம குருநாதரை துதித்திருக்கிறார் எனில் குருநாதரும் சிவபெருமானும் என்ன கிடையாது, வேறு வேறு இல்லை என்பது இதன் மூலம் தெரிகிறது. இந்த தன்மையே இந்த நூல் எதற்காக எழுந்தது? முத்துநிச்சயம் எதற்காக எழுந்தது?
இந்த ஒரு கற்கடி மாதிரி
ஆன்மானந்தவாதத்தை மறுத்து எழுந்தது. ஆன்மானந்தவாதியாகிய அந்த மறைஞான பண்டாரத்துக்கு குருபக்தி இல்லை என்பது ஒரு சரித்திரத்திலே தெரிகிறது. அதனால குருநாதருடைய முக்கியத்துவம் என்ன, குருநாதர் தான் சிவபெருமான் என்பதை உணர்த்தி காட்டுவதற்காகவே எங்க குருநாதரை துதித்து நூலை தொடங்கி இருக்கிறார் நம்முடைய குருமகா சன்னிதானம் என்று அற்புதமாக வெள்ளியம்பலவான பாபாடியத்தில் நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப அற்ப சிறப்பாக இருக்கும். இப்போ திருச்சி புத்தகம் எல்லாம் வாங்கியிருப்பீங்களே, படிச்சீங்களா? திகழ் முத்தி நிச்சயம் ஆவதொன்று என அது நிச்சயம் முத்தி நிச்சயத்தையே நம்ம பேசுவோம் பின்னாடி, நீங்கள் அமைப்பு வச்சீங்கன்னாக்கா அதில் பேசுவோம் என்று சொல்லி அங்கேயும் குருநாதரே சிவம் என்று காட்டுவதே பார்க்கிறோம். அதுபோல இந்த இருவாயிரவதனை முதல் பாடல் பாருங்க. கண்ணுதலும் கண்ட கரையும் கரந்தருளி மண்ணிடையின் மாக்கள் மலமகற்றோம் வெண்ணை நல்லூர் மெய்கண்டான் என்று ஒரு கால் மேவுவரால் வேறு இன்மை கை கண்டார் உள்ளத்து கண் என்று சொல்கிறார். உள்ளத்து கண்ணா உள்ளத்து இடத்துன்னு அர்த்தம். கண் என்பது இடப்பொருள் வந்து நிற்கிறது. ஏழாம் வேற்றுமை உறவு பெயர் ஐயால் கு என்னது கண் என்றார். அதனால கண்ணுதலும் கண்டக்கரையும் கறந்து அருளி, கறந்துனா மறைத்திருக்காருன்னு அர்த்தம். அப்ப இல்லையா, இருக்கு, கொஞ்சம் மேக்கப் மாறி இருக்குன்னு அர்த்தம். இது குருநாதர் வரக்கூடிய தன்மை. சிவபெருமான் தன்னுடைய நிஜ கோலத்தை மாற்றிக்கொண்டு மானுட சட்டை தாங்கி வருவதுதான் குருநாதர் வடிவம். அதனால குருநாதன் வேற சிவபெருமான் வேற என்று பார்ப்பது நம்மிடத்தை வழக்கமே கிடையாது எங்கேயுமே, இல்லையா? அதனால பார்வையான மக்களை முன்பற்றி பிடித்திருக்கான் போர்வேன காணா புவியினர். கண்ணுதல் இது பெருமானுடைய அடையாள கோலம், கீழே பார்த்தோம் இன்னைக்கு வகுப்புல. கண்டக்கரை இதுவும் பெருமானுடைய அடையாள கோலம். நம்ம தர்மியாதனத்துடைய துதியிலே பார்த்தீங்கன்னா சீரணியும் நுதலின் விழி திருந்தும் எரி பொருந்தும் இடம் தெரிந்திடாமல் அப்படின்னார். சீரணியும் நுதலின் விழி, புகழ் பொருந்தியதாகிய அந்த நெற்றியில் இருக்கக்கூடிய விழி. சீரணியும் நுதலின் விழி திருந்தும் எரி, கையில வைத்திருக்கக்கூடிய அக்னி, பொருந்தும் இடம் தெரிந்திடாமல் தாரணி அன்பரை ஆள அவர் போல் வகந்த சைவ சிகாமணி. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் எப்படி இருக்கிறதோ, மனித உயிர்கள் எப்படி இருக்கிறதோ அவர்களைப் போல மனிதர்களைப் போலவே வந்திருக்கக்கூடிய சைவ சிகாமணி அப்படின்னு காட்டுகிறார். காரணியும் நெடிய பொழில் கமலவேந்தன் கருணை மழை பொழியும் இரு கடைகனாளன் தா பாரணியும் ஞானசம்பந்தன் பரமன் இரு சரணமலர் த பரவி வாழ்வாம் என்று நம்முடைய தர்மியாதன துதியிலே இருக்கு. அதனால சிவபெருமானும் குருநாதனும் வேறு வேறு அல்ல. அதை தான் இந்த பாடலை காட்டுகிறார். கரந்தருள் எதுக்கு வந்தார்? மக்களுடைய அறியாமையை நீக்குவதற்காக வந்தார். மண்ணிடையின் மாக்கள் மலமகற்றும்னு சொல்லுகிறார். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். பாட்டெல்லாம் நீங்க படிச்சாலே உங்களுக்கு பொருள் புரிஞ்சுனா அவ்வளவு அனுபவ தோய்வு இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கு. எத்தனை சாஸ்திரம் படிச்சாச்சு நம்ம. அதனால சாஸ்திரம் படிக்கணும். சாஸ்திரத்துக்குள்ள எத்தனை திருமுறை மேற்கோள், எத்தனை தே தேவா அது புராண மேற்கோள் பார்க்குறோம், எத்தனை சங்க நூல் பார்க்குறோம், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். திரும்ப திரும்ப நம்ம இதே கருத்துக்களை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். அதனால மண்ணிடையின் மாக்கள் மலம் அகற்றும் வெண்ணை நல்லூர். சிவபெருமானை நம்ம நேரடியாக தரிசனம் பண்ணுவது அரிது. ஏன்னா அரிய காட்சியர்னு சொல்லியாச்சு. ஆனால் குருநாதனை நேரடியாக நம்ம தரிசனம் செய்ய முடியும் இல்லையா? குருநாதனுடைய திருமேனி சிவபெருமானுக்கு நித்திய சாநித்தியமாக இருக்கக்கூடிய இடம். குருவினுடைய திருமேனி சுவாமி எப்பொழுதும் இருக்கக்கூடிய உரையக்கூடிய இடம். திருமேனி காண்டல் தானே என்னார். அதனால தான் இல்லையா, குருவின் திருமேனி காண்டல் தானே அதே இனிது என்று சொல்கிறார். அதனால மலமகற்றும் வெண்ணநல்லூர் மெய்கண்டான் என்று சொல்கிறார். மெய்கண்ட தேவநாயனாருடைய சரித்திரம் இங்கு சொல்லப்படணும். நம்மளுக்கு எல்லாம் தெரியும். மெய்கண்ட தேவநாயனார் என்பவர் இரண்டு வயதிலே பரஞ்சோதி முனிவராலே ஆட்கொள்ளப்பட்டவர். அவர் தன்னுடைய குருநாதராகி சத்தியஞான தரிசினி என்பவருடைய பெயரை தமிழ்படுத்தி மெய்கண்டார் என்பதாக தமிழில் வைத்தார். அதனால வெண்ணநல்லூர் மெய்கண்டான் என்று ஒரு கால் மேவுவர்னா ஒரு தடவை சொன்னா போதும்னார். பெருமானுடைய பெயரை மெய்கண்ட தேவநாயனார் என்று ஒரே ஒரு தடவை நீங்க அவருடைய பெயரை சொன்னீங்கனாலே உங்களுக்கு என்ன கிடைக்குமா? வேறின்மை கைகண்டார் உள்ளத்துக்கண். முக்திக்கு வேறாக வேறு என்ன இருக்கோ அல்லது இந்த உலகத்திலிருந்து வேறாக இருக்கக்கூடிய முக்தி தன்மை, அதான் வேறின்மை கை கண்டார்னார் இல்லையா? உள்ளத்துக்கண், உள்ளத்தளவிலே இன்பத்தை முதல்ல அடைவார்கள், பிறகு புறத்திலையும் அடைவார்கள் என்று அர்த்தம் இல்லையா? அதான்
அதுல பொய் அகற்றி நிற்பது இந்த மலம் அகற்றி.
அதான் பொய்காட்டி பொய்யகற்றி பொய்காட்டா மெய்கா மெய்யா திரு வெண்ணெய் வித்தகா அப்படின்னு சொல்லுகிறார் இல்லையா?
வெண்ணெய்நல்லூர் வித்தகா ஐயன்.
அது உண்மை விளக்கத்துல. அப்போ கண்ணுதலும் கண்டக்கரையும் கரந்திரளி. அப்போ மெய்கண்ட தேவனா இருக்கிறது யாரு? சிவபெருமானே தான். அதுல மாட்டுக்கருத்தில் ஒரு கால்னா ஒரு முறை, ஒரே ஒரு தடவை சொன்னா கூட போதும். அது புத்திபூர்வமானாலும் அபுத்திபூர்வமானாலும் புண்ணியத்தை தரும் என்பது நமக்கு தெரியும். பெருமானுடைய குருநாதருடைய பெயர் என்னதுதான் நமக்கு திருவைந்தெழுத்து தான், ஆச்சாரிய பஞ்சாக்கரம் என்று பெயர். அதை நீங்க சொன்னாலே போதும், அதுவே யோகம் என்று அர்த்தம். மெய்கண்டான் என்று ஒரு கால் மேவுவரால் வேறின்மை கைகண்டார் உள்ளத்துக்கண் என்று அந்த பாடல் நிறைவாகிறது. அதுதான். இனி அடுத்த பாடல் போலாமா?
கை கண்டாங்கிறது
கை கண்டார்னா கை பலன்.
கை மேல
கை கண்ட யோகம் இது தடவத்தீரும்னார் ஆண்டாள். ஆண்டாள் சொன்னாங்க, என்னுடைய நோய் வந்து கண்ணனுடைய பிரிவினாலே ஏற்பட்டிருக்கிறது. அவனுடைய குழல் ஊதும் பொழுது அதில் வழிகிறதுலே எச்சில், அதை கொண்டு வந்து என் மேலே தடவுங்க, அதுதான் எனக்கு மருந்துன்னார். கைகண்ட யோகம் இது தடவத்தீரும் அப்படின்னு பாடுறாங்க. அதனால கைகண்ட மருந்துன்னா கையில இருக்கிறதுன்னு அர்த்தம். கையில இருக்கிற வெண்ணெயை வைத்து கொண்டு நெய் களைவானுங்கிறது மாதிரி மெய்கண்ட தேவனரை கையில வைத்துக் கொண்டு முக்திக்கு என்ன நமக்கு இன்னும் பஞ்சமா இருக்கு என்பதாக அதனுடைய அர்த்தம். கிழக்கு போறதுங்களா? ஆஹ் முதல் முறையா கண்ணப்ப தேவநாயனார் முதல் முறையா கண்ணுல ரத்தம் வந்த போது க கஷ்டப்பட்டார். ரெண்டாவதா திரும்பவும் ரெண்டாவது கண்ணிலே ரத்தம் வந்த பொழுது அவர் ஒன்றும் வருத்தப்படலை. ஏன்? கை கண்ட மருந்து கையில வச்சிருக்கிற இன்னொரு கண்ணு என்கிட்ட இருக்கு, அதனால நான் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் அந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி இன்னொரு கண்ணையும் பிடுங்கி வைக்க பார்த்தார். அதனால கைகண்டார் உள்ளத்து கண், உள்ளத்து கண்ணா உள்ள அனுபவத்தை அனுபவிப்பார். கேட்ட மாத்திரத்திலே உள்ள, இது ஆச்சாரியனுடைய நாமத்தை கேட்ட மாத்திரத்திலே ஏற்படக்கூடிய இன்ப உணர்வு என்று பொருள். திருஞான சம்பந்த பெருமானாருடைய பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே அரசருக்கு அந்த இன்ப உணர்வு ஏற்படுவதை நாம பெரிய புராணத்துல பார்க்கலாம். உம் பால் சுரந்த திருமுலைக்கே அப்படின்னு தோணெறி கண்ணன் பாட்டு வருதுலையே கலெக்டர். இது பெரிய புராணத்துல ஞானசம்பந்தருடைய பெயரை கேட்ட மாத்திரத்திலே அவருக்கு எப்படி இன்பம் உண்டாகிறது என்பதை ஒரு பாடலை சொல்றார். இது சேர்க்க ஞானசம்பந்தர புராணத்துல எழுநூத்தி நாற்பத்தி ஆறாவது பாட்டு. கொற்றவன் தன்பால் முன்பு குலச்சிறையார் வந்து எய்தி பொற்றடம் அதில் சூழன்பை புரவலர் வரவு கூற முற்றுயர் சிறிது நீங்கி முழுமணி அணி முன்பீடம் மற்றவன் முடியின் பக்கத்து இடுகை என வல்லன் ஆனாகான் என்று சொல்கிறார். கொற்றவன் தன்பால் முன்பு குலச்சிறையார் என்று சொல்கிறார். வந்து எய்திய பொற்றாடம் அதில் சொல் சண்பை வர புரவலர் வரவு கூற, சண்பை பரவலருடைய வரவை கூறின உடனே முற்றுயர் சிறிது நீங்கி, அவர் வந்தாருங்கிறத பெயரை கேட்ட உடனே என்ன ஆகுறது இப்போ அவருக்கு? முற்றுயர் சிறிது நீங்கி முழு அணி முழுமணி அணிவொன் பீடம் மற்றவன் முடியின் பக்கத்து இடுக, அவர் அமர்ந்து கொள்வதற்கு என் தலைமாட்டில் ஒரு பீடத்தை போடுங்கள் என்று சொல்வதாக நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அப்புறம் அவர் வந்தாரு, இன்பத்தை நீக்க எப்படி துன்பத்தை நீக்கிறார் என்பதெல்லாம் புராணத்தை விரிவாக பார்க்கிறோம். இது என்ன அர்த்தம்? அவருடைய பெயரை கேட்ட மாத்திரத்திலே உள்ளத்திலே இன்பம் உண்டாவது. குருநாதருடைய பெயரை கேட்ட மாத்திரத்திலே நமக்கு இன்பம் உண்டாகிறது. அவருடைய திருமேனியை பார்த்த மாத்திரத்திலே இன்பம் உண்டாகிறது. தரிசனம் கிடைத்த மாத்திரத்திலே இன்பம் உண்டாகிறது. உண்டா உண்டாகுதா இல்லையா? அனுபவத்திலே தெரியுது நமக்கு இப்போ இல்லையா? அதனால தனியான வந்தாங்கன்னாக்கா அதுக்குன்னு ஒரு தனி படையை திரண்டு வருது மடத்துக்கு. வகுப்பு இல்லைன்னா கூட அந்த பா பார்க்க முடியல. அன்னைக்கு முதல் நாள் வகுப்பு வச்சிருக்க வரல, மறுநாள் சன்னிதானம் வந்தாங்கன்னா வந்துடுறாங்க எல்லாரும். பார்த்தேன் வீடியோவில், ஃபோட்டோவில் பார்த்தேன். அதனால நல்லதுதான், ஒன்றும் தப்பு இல்லை. அதனால அப்போ ஒரு கால் மேவுவரால் வேறின்மை கை கண்டார் உள்ளத்துக்கண், உள்ளத்துக்குள்ளே இன்பம் பிறக்கும். ஒரு தடவை சொன்னாலே போதும் மெய்கண்டார் என்று அது குருநாதனை சொல்லுகிறார்கள். அப்போ ரெண்டாவது பாட்டு ஆசிரியப்பால பாடுகிறார். இது பெரிய பாட்டு, முழுசா படிச்சுட்டு தொடங்குவோமா? எப்படி நம்ம போற்றி பகரடை நெஞ்சு கொடுத்ததெல்லாம் பார்ப்போம், அதே மாதிரி.